உலகெங்கு வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிட சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதாரண ஒருவருக்கு எந்த பரிகாரம் செய்தும் தன் வாழ்வில் முன்னேற முடியாமல் தவிக்கிறீர்களா? உங்களுக்கு மட்டுமல்ல, நீங்கள் எந்த பரிகாரம் செய்தும் உங்களுக்கு பிரயோஜனம் ஏற்படாமல் இருந்தாலும் உங்களுக்கு பரிகாரம் சொல்லக்கூடிய ஜோதிடர்களுக்கும் இந்த பதிவு ஒரு பொக்கிஷமாக இருக்கும். பொதுவாக ஒரு விஷயம் ஒரிஜினல் என்றால் அந்த ஒரிஜினலுக்கு ஜெராக்ஸ் ஒன்று இருக்கும். அதே போல அல்லது என்ற வார்த்தையை நாம் அதிக இடத்தில் யூஸ் பண்ணுவோம். ஒருவருக்கு சாதாரணமாக நேரங்காலம் சரியில்லை என்றால் மற்ற ஜோதிடர்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரத்தை சொல்லுவார்கள். ஒவ்வொரு சிலர் ஒவ்வொரு ஸ்டைலில் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில ஜோதிடர்கள் உங்களுடைய பாவங்களை இயக்குங்கள், உங்களுடைய இரண்டாம் பாவங்களை இயக்குங்கள், 10ஆம் பாவங்களை இயக்குங்கள், 7ஆம் பாவங்களை இயக்குங்கள் என்று பாவங்களை இயக்க பரிகாரம் சொல்லி தருவார்கள். ஒரு சிலர் தசாபுத்திக்கு ஏற்ப ஒவ்வொரு கோயில் ஸ்தலங்களுக்கு போய் சென்று வாருங்கள் என்று சொல்வார்கள். ஒரு சிலர் மந்திரம், மாந்திரிகம், பூஜை என்று பரிகாரம் சொல்லுவார்கள். இப்படி எந்த விதமான பரிகாரம் செய்தும் உங்களுக்கு அது நிறைவேறவில்லை என்றால் IYARKAI JOTHIDAM கூறும் அறிவுரைப்படி உங்களுடைய நிலைப்பாடுகளை நீங்கள் சரி செய்து கொண்டால் நிச்சயம் எந்த பரிகாரமாக இருந்தாலும் உங்களுக்கு பலிக்கும். பொதுவாக பிறப்பு இறப்பு நம்ம கையில் இல்லை. ஆனால் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் பிறப்புக்கு ஒரு அர்த்தத்தோடு தான் இறைவன் படைக்கிறான். எந்த குழந்தையும் மண்ணில் பிறக்கையில் ஏதும் அறியாமல் பிறக்கும். வாழ்வில் தான் கண்ட காட்சியையும் தான் கேட்கும் செய்திகளையும் வைத்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் தான் நிர்ணயித்துக் கொள்ளும். அதே போல இந்த செய்தி உங்களுக்கு வாழ்நாளில் இறுதியான பரிகாரம் மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கைக்கு உறுதியான பரிகாரமாக இருக்கும். இறைவன் வகுத்த வடிவில் இப்படித்தான் என்று ஒரு சட்டத்திட்டம் இருக்கிறது அந்தந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு. இது சரியாக இருந்தால் நீங்கள் எந்த பரிகாரம் செய்தாலும் அந்த பரிகாரம் பலிப்பதோடு வாழ்வில் வளம் பெறுவீர்கள். அது மட்டுமில்லை, யார் என்ன நன்மைகள் செய்தாலும் தனக்கு கெட்ட பெயரே வருகிறது என்றாலும், தான் எங்கே சென்றாலும் தரித்திரம் தனக்கு முன்னாடி ரயிலிலேயோ விமானத்திலேயோ ஏறி வந்து நிற்கிறது என்று நீங்கள் சொல்வதாக இருந்தாலும், நீங்கள் எவ்வளவு உழைத்தாலும் உங்களுக்கு சரியான ப்ரமோஷன் கிடைக்காமல், ப்ரமோஷன் கூட விடுங்க, ஒரு பாராட்டு கூட கிடைக்காம போகிறது என்றாலும் நீங்கள் இந்த நிலையில் சிந்திக்க வேண்டும். எதற்கெடுத்தாலும் தடைகளும் தாமதங்களும் வருகிறது என்றால் நம்மிடம் ஏதோ ஒரு குறை இருக்கிறது என்று அர்த்தம். நம்மிடம் ஒரு குறை இருக்கிறது என்றால் அவருடைய நடத்தையை தான் எல்லோரும் சந்தேகிப்பார்கள். ஆனால் அவருக்கு இயற்கையாக சில விஷயங்கள் அமைந்திருப்பதை யாரும் உணர்ந்திருக்க மாட்டார்கள். IYARKAI JOTHIDAM ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்து மிக தெளிவான ஒரு சொல்யூஷனை உங்களுக்கு கொடுக்கிறது. பொதுவாக 1ஆம் தேதியில் பிறந்தவர்கள் நீங்கள் எந்த ராசிக்காரர்களாக இருக்கலாம், எந்த லக்னக்காரர்களாக இருக்கலாம், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகவும் இருக்கலாம். பொதுவாக 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி இந்த தேதியில் பிறந்தவர்கள் எல்லாம் 1ஆம் தேதி ஆதிக்கத்தில் இருப்பீர்கள். 1ஆம் தேதி என்றாலே சூரிய ஆதிக்கம் கொண்டதாக இருக்கும்.
ஒருவர் சுய ஜாதகத்தில் சூரியன் எந்த அளவுக்கு வலுவாக இருக்கிறதோ அதை வைத்துத்தான் அவருடைய ஆளுமை தன்மையும், குரு பகவான் எந்த நிலையில் இருக்கிறதோ அதை வைத்துத்தான் அவர்களுக்கு பட்டமும் பரிசும், சனி பகவான் எந்த நிலையில் இருக்கிறதோ அதை வைத்துத்தான் அவர்களுடைய உழைப்பும் திறமையும், சுக்கிர பகவான் எந்த நிலையில் இருக்கிறதோ அதை வைத்துத்தான் அவர்களுக்கு சொகுசான வாழ்க்கையும், புதன் பகவான் எந்த நிலையில் இருக்கிறதோ அதை வைத்துத்தான் அவர்களுடைய கல்வியும் அறிவும் கற்றலும், செவ்வாய் பகவான் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை வைத்துத்தான் அவர்களுக்கு தைரியமும் கோழைத்தன்மையும், ராகு பகவான் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை வைத்துத்தான் அவர்கள் சுற்றுலா தலங்களும் யானத்தலங்களும் அல்லது வீட்டை விட்டு கூட வெளியே போக முடியாமல் இவருடைய பேரும் புகழும் கெட்டுப்போவதும் அல்லது விளம்பரப்படுத்துவதும், கேது பகவான் எந்த நிலையில் இருக்கிறதோ அதை வைத்துத்தான் அடுத்த ஜென்மத்தையும் நாம் நிர்ணயிக்க முடியும். ஒருவர் ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் எப்படி அமைய வேண்டும் என்பது நாம் எடுக்கும் முடிவு அல்ல, இறைவன் எடுக்கக்கூடிய முடிவு. இது இயற்கை பேஸ். அதே போல் நாம் எந்த நிலையில் பிறக்க வேண்டும் என்று நம்மை கேட்டு இறைவன் படைப்பதில்லை. ஆனால் பிறந்த பிறகு இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற அறிவை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். நம்மளுடைய பூர்வ ஜென்ம அதிர்ஷ்டம் எதுவாக இருந்தாலும் ஒருவருக்கு சரியான பெயரும் சரியான கையெழுத்தும் சரியான திருமண வாழ்க்கையும் சரியாக அமைந்து விட்டால் அவர்கள் வாழ்வில் எண்ணற்ற சுகங்களையும் எண்ணற்ற நிம்மதிகளையும் எண்ணற்ற செல்வங்களையும் எண்ணற்ற நண்பர்களையும் தன் வாழ்வில் அவர்கள் அடைய முடியும். அதை தான் IYARKAI JOTHIDAM முழுமையாக சொல்லித்தர காத்திருக்கிறது. ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் பதிவில் சொல்ல முடிகிறது. மீதமுள்ள விஷயங்களை யாரெல்லாம் போன் கான்டாக்ட் மூலியமாகவோ நேரிலேயோ வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சில ஜோதிட குருமார்களும் இந்த சூட்சமம் தெரியாதவர்கள் நேரடியாக IYARKAI JOTHIDAM கால் பண்ணி நீங்கள் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு தகுந்த கட்டணமும் நீங்கள் கட்ட வேண்டியது இருக்கும். ஜோதிட குருமார்கள் நீங்கள் பரிகாரம் சொல்லியும் சிலருக்கு பலிக்கவில்லை என்று உங்களிடம் வருகிறார்களா? அப்படி என்றால் ஏன் அவர்களுக்கு பலிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு அமைந்திருக்கும் திருநாமம் பொதுவாக 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு அவருடைய திருநாமத்தின் முதல் எழுத்து இங்கிலீஷ் எழுத்தில் எம் ஆகவும் தமிழ் எழுத்தில் மா என்ற எழுத்தாகவும் மா மு மோ மே என்ற எழுத்தில் அமையக்கூடாது. அதே போல டி லெட்டர்ஸ் கொண்ட டா டி டு டே தா தி து தே என்ற எழுத்தில் அவர்களுக்கு பெயர் நாமம் முதல் எழுத்தாக அமைந்திருக்கக்கூடாது. அதே போல இங்கிலீஷ் எழுத்தில் பி என்று எடுத்துக்கொள்ளலாம். பா பி பூ பே என்று முதல் எழுத்து அமையக்கூடாது. அதே பி எழுத்துக்கும் பா பி பூ பே வரும். அந்த மாதிரி பி எழுத்து லெட்டரில் அமையலாம். ஆனால் பி எழுத்து லெட்டரில் அமையக்கூடாது. இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் இங்கிலீஷ்காரர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த மொழிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டவர்களாக இருந்தாலும் சரி, இந்த நெகட்டிவான அலையக்கம் கொண்ட எழுத்துக்களில் யாருக்கெல்லாம் பெயர் அமைந்திருக்கிறதோ அவர்களுக்கு எந்த விதமான பரிகாரம் செய்தாலும் அந்த பரிகாரம் பலிக்காது என்பதை ஜோதிடர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சாதாரண மக்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். யார் ஒருவருக்கு சரியாக தன்னுடைய திருநாமம் அமைந்திருக்கிறதோ அவர்களுக்குத்தான் அந்த பரிகாரம் பலிக்கும். தன்னுடைய திருநாமம் சரியாக அமையாதவர்கள் எந்த கோயிலுக்கு போய் எந்த மாதிரி பூஜை செய்தாலும் சரி, தங்கத்தேர் இழுத்தாலும் சரி, பாத யாத்திரை போனாலும் சரி, அழகு குத்தினாலும் சரி, பூ மிதித்தாலும் சரி, மண் சோறு தின்னாலும் சரி, எத்தனை விதமான பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு அது பலிக்காது. ஏனென்றால் இயற்கை படைப்பில் நெகட்டிவும் பாசிட்டிவும் நிறைந்திருக்கிறது. இரவு என்றால் பகல் உண்டு, இன்பம் என்றால் துன்பம் உண்டு, கடவுள் என்றால் சாத்தான் உண்டு. ஒருவருக்கு கடவுளுடைய திருநாமத்தை அமைத்து விட்டேன், முருகா என்று அமைத்து விட்டேன், இந்த 1ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு முருகா என்று பெயர் அமைத்து கடவுளோட ஆசீர்வாதத்தால் அந்த பெயர் வைத்திருக்கிறேன் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கலாம். ஒருவருக்கு ஆகும் பொருள் இன்னொருவருக்கு ஆகுவதில்லை. அதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு வேஸ்டாக தூக்கி எறியக்கூடிய கேரி பேக் இன்னொருவர் அதை பெருக்கி அவருடைய ஜீவனத்தை அவர் வளர்த்தி கொள்வார். அந்த ஒரு நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடத்துக்கு கால் பண்ணுங்க. இன்னும் நிறைய விரிவாக்கமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் ஜோதிடம் பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிடத்தை பற்றி உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் சரி, இல்லை ஜோதிடமே உங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இதை மிக தெள்ளத் தெளிவாக உங்களுக்கு எடுத்துரைத்து உங்களை ஒரு நல்ல நிலையில் தயார் செய்கிறது IYARKAI JOTHIDAM. ஆக இப்படி ஏற்கனவே இந்த மாதிரி பெயர் அமைந்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களுடைய மீதமுள்ள வாழ்க்கை, அதாவது கடந்த வாழ்க்கை என்பது நம்ம வாயில் உள்ள எச்சை போல. அந்த எச்சைகள் நம் வாயில் இருக்கும் வரைக்கும் தான் அது ரத்தத்துக்கு சமம். துப்பி விட்டோம் என்றால் அந்த எச்சை நமக்கு பிரயோஜனப்படாது. அதே போல கடந்த வாழ்க்கை பற்றி கவலைப்படாமல் 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதியில் பிறந்தவர்கள் இன்னும் இதை பற்றி உருக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், இந்து சமுதாயமாக இருந்தால் கும்பாபிஷேகம் நடக்கும் இடத்தில் தீர்த்தம் தெளிப்பார்கள். அனைவரும் ஏன் அங்கு விரைந்து செல்கிறோம் என்றால் அங்கு இருக்க அன்னதானத்துக்கு அல்ல. கும்பாபிஷேகம் அப்போ இறைவனை துதித்து விட்டு அந்த கலசத்தில் இருக்கிற நீரை அதிகமான நீரில் கலந்து மக்கள் மேல் தெளிப்பார்கள். அந்த ஒரு சொட்டு நீர் நம்ம மேலே படணும் என்பதற்காக தான் அந்த கும்பாபிஷேகத்துக்கே கலந்து கொள்கிறோம். ஆனால் இப்படி எழுத்து உள்ளவர்களுக்கு நிச்சயம் அந்த கும்பாபிஷேக நீர் கூட படாது. நடு மத்தியில் நின்னா கூட அவர் தலைமையில அந்த தண்ணி படாது. நான் சொல்வது உண்மையா இல்லையா என்று நீங்கள் ஏற்கனவே கும்பாபிஷேகத்தில் கலந்திருந்தால் உங்களுடைய பெயர் முதல் எழுத்து எம் அல்லது டி, டி, பி என்ற எழுத்தில் உங்களுடைய பெயர் அமைந்திருந்தால் இதை நினைத்து பாருங்கள். அதே போல இந்த எழுத்து உள்ளவர்கள் நீங்கள் கோயிலுக்கு போய் எப்போ மனம் உருகி சாமி கும்பிட்டு வர்றீங்களோ அப்பொழுது அந்த வாரத்துக்குள்ளே எப்படியாவது உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் தான் நடக்குமே தவிர பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு நடக்காது. இது உண்மையா இல்லையா என்று நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஏனென்றால் IYARKAI JOTHIDAM ஒவ்வொரு விஷயத்தையும் மிக துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது. ராசிப்படியும் சரி, லக்னப்படியும் சரி, நட்சத்திரப்படியும் சரி, நியூமராலஜி படி எழுத்துக்கள் படியும் சரி, வாஸ்துக்கள் விதமாகவும் கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 7 கலைகளை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அஸ்ட்ராலஜி அண்ட் நியூமராலஜி. ஏனென்றால் பெயர் எழுத்துக்கள் என்றாலே மக்கள் மனதில் வருவது நியூமராலஜி என்றுதான். ஏதோ ஒரு நியூமராலஜி படி சொல்கிறார் என்று நினைத்துக் கொள்வார்கள். நியூமராலஜி என்பது சாதாரண விஷயம் அல்ல, வாழ்வின் கணக்கியல். ஒரு கணக்கு இல்லாமல் எந்த ஒரு வேலையும் நடக்காது. ஒரு குழந்தைக்கு தன் தகப்பன் தன்னுடைய சொத்தை எழுதி வைக்கிறார் என்றால் அது 10 இருக்குதுன்னா ஆளுக்கு 5 எழுதி வைத்து விட்டால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அது கையில் ஒரு மதிப்பாக அள்ளி கொடுத்து நீ இவ்வளோ வச்சுக்க, நீ இவ்வளோ வச்சுக்க என்று கொடுத்தால் வாங்கினவர்கள் அந்த நேரம் சந்தோஷப்பட்டாலும் ஒரு காலத்தில் 2 கையில் அள்ளி கொடுத்தாரு, அதனுடைய அளவு எவ்வளோ எச்சா இருந்துச்சா கம்மியாக இருந்துச்சான்றது ஒரு சந்தேகம் வந்துவிடும். ஆனால் கணக்கியல் அப்படி அல்ல. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடு என்பார்கள். நியூமராலஜி என்பது சாதாரண விஷயம் அல்ல. நியூமராலஜி படி பெயர் வைத்து தரேன்னு சொல்லி நிறைய பேர், நிறைய ஜோதிடர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அவர்களும் தவறு செய்கிறார்கள். அந்த தவறு எப்படி நடக்கிறது என்றால் வெறும் கவுண்டிங்கில் மட்டும் அந்த பெயரை அமைத்து கொடுக்கிறார்கள். ஏன் இதை சொல்லுகிறோம் என்றால் நம்மிடம் ஜோதிடம் பார்க்க வருகிறவர்கள் ஏற்கனவே நான் நியூமராலஜி படி கவுண்டிங் படி தான் பெயர் வைத்துள்ளேன், ஆனால் எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் நடக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அப்படி உள்ளவர்கள் இந்த பதிவை பார்த்தீர்கள் என்றால் அது உண்மையா இல்லையா என்று நீங்களும் கமெண்ட்ல சொல்லணும். அப்ப ஏன் அது நடக்க மாட்டேங்கிறது என்றால் முதல் லெட்டர்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட். எப்படி ஒரு வீட்டுக்கு அஸ்திவாரம் முக்கியமோ, அஸ்திவாரத்துக்கு அப்புறம் அந்த பில்டிங்குக்கு கதவுகள் எவ்வளோ அழகா முக்கியமோ. ஏனென்றால் நீங்கள் எப்படிப்பட்ட வீடுகள் கட்டினாலும் கதவுகள் சரியில்லை என்றால் உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு இல்லை. பில்டிங்கின் பேஸ்மட்டம் என்பது தாய் தந்தை, கதவு என்பது மனைவி அல்லது கணவன். முதலில் தாய் தந்தையை பார்க்கிறோம், இரண்டாவது நாமளே தாய் தந்தையை ஆகிறோம். அப்படி என்றால் நம்மளுடைய பேஸ்மட்டம் யார் என்றால் நம்மளுடைய தாய் தந்தை. நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம் யார் என்றால் நம் கதவு. நம்மளுடைய குழந்தைகள் வேண்டும் என்றால் ஜன்னலாக இருந்துட்டு போகட்டும். இந்த ஜன்னல்கள் சரியாக இருந்தால் தான் அங்கே காற்றோட்டம் சரியாக இருக்கும். அதே போல தன்னுடைய குழந்தைகள் சரியாக இருந்தால் தான் அந்த வீடே ஒரு காற்றோட்டமாக இருக்கும். இதை எவ்வளோ சுருக்கமாக உங்களுக்கு சொல்லி முடிக்கணுமோ அந்த அளவுக்கு சொல்லி முடிக்கிறோம். இதை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் தான் இருக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எக்ஸாம்பிள் எடுத்துக்கொண்டு போனால் லெங்க்த்தாக போய்கொண்டே இருக்கும். அதனால் சிம்பிளாக ஒரு சில விஷயத்தை சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆடத் தெரிந்தவனுக்கு வாசல் எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஆடத் தெரியாதவனுக்கு வாச கோணையாக்கு நான் எப்படி ஆடுவேன் என்று கேட்பான். அந்த மாதிரி உங்களுடைய திருநாமத்தில் உங்களுடைய பெயரில் முதல் லெட்டர்ஸ், அதாவது 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு நெகட்டிவான எழுத்துக்களில் பெயர் அமைந்தால் நிச்சயம் அவர்களுக்கு எங்கே போய் நின்னாலும் தரித்திரம் தாண்டவமாடும். எவ்வளவு உழைத்தாலும் ப்ரமோஷன் கிடைக்காது.
எந்த கோயிலில், எந்த கும்பாபிஷேக கோயிலாக இருக்கட்டும், அல்லா கோயிலாக இருக்கட்டும், இயேசு கோயிலாக இருக்கட்டும், எந்த விதமான நீங்கள் சாமியை கும்பிட்டாலும் எப்போ நீங்கள் மனமுருகி கும்பிடுகிறீர்களோ அன்றைக்கு தான் உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமே நடக்கும். இதை மற்றவர்கள் சொல்லலாம், கடவுள் சோதிக்கிறார், நல்லவங்களை சோதிப்பார் என்று அவர்கள் சொல்லி சமாளித்து விடுவார்கள். கடவுள் என்னைக்கும் நல்லவங்களை சோதிப்பதே இல்லை, நல்லவங்களுக்கு நல்லதுதான் செய்கிறார். சிலர் சொல்லுவார்கள், சோதனை வருவதால் இறைவன் உங்களை பதப்படுத்துகிறான் என்று சொல்லலாம். அது ஒரு உண்மை லாஜிக்காக இருந்தாலும் கூட நம்ம சோதிக்க பிறக்கலை, நம்ம சாதிக்க பிறந்திருக்கிறோம். நம்ம சாதிக்க வேண்டும் என்றால் முதலில் நம்மளுடைய திருநாமம் சரியாக அமைந்திருக்க வேண்டும். நம்மளுடைய கையெழுத்து நம்ம பிறப்பின் கிரக நிலைக்கு தகுந்த மாதிரி அமைந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக நம்மளுடைய திருமண நாட்கள் நம்மளுடைய பர்சனல் நாட்களில் அமைந்திருக்க வேண்டும். பொத்தம் பொதுவாக பஞ்சாங்க முறைப்படி அமைந்திருக்கக்கூடாது. இதை பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். அது ஏன் பஞ்சாங்கப்படி அமையக்கூடாது என்று அந்த பதிவுகளை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த 1ஆம் தேதியில் பிறந்தவர்கள் மிகவும் மனசாட்சி கட்டுப்பட்டவர்கள், ஆளுமை குணம் கொண்டவர்கள். அவர்கள் அனைவரும் சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். சூரிய கிரகம் நல்லபடியாக அமைந்து விட்டால் இவர்கள் எந்த ஜாதகமும் பார்க்க தேவையில்லை, எந்த பரிகாரமும் செய்ய தேவையில்லை. ஆனால் எல்லோருக்கும் அப்படி அமையுமா என்றால் அவரவர் முற்பிறவில் செய்த நல்லதுக்கு கெட்டதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பிறவியில் அமையும். ஆக முப்பிறவி பிற்பிறவி என்பது நமக்கு தெரியாது. இந்த ஜென்மத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அது உண்மையாக இருக்கும். அப்படி இருக்கும்போது கடந்த வாழ்க்கை பற்றி கவலைப்படாமல் இந்த பதிவை எப்போ நீங்க பார்க்கிறீர்களோ அன்று முதல் உங்களுடைய திருநாமம், உங்களுடைய பெயர் இந்த நெகட்டிவான எழுத்தில் அமைந்திருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி அமைந்துள்ளவர்கள் இயற்கை ஜோதிடத்தை கான்டாக்ட் செய்கள். உங்களுடைய திருநாமத்தை சரியாக அமைத்துக் கொண்டு இனி இருக்கும் வாழ்வில் நிம்மதியான ஒரு சூழ்நிலையை பெற்றுக் கொள்ளுங்கள் என மனமார்ந்து சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.